சமத்துவம், சமூக நீதி இந்த வார்த்தைகளை அதிகமாக கேட்டிருக்கோம். குறிப்பா சொல்லணும்னா திராவிட கட்சிகளோட மேடைகள்ல இன்று வரை ஒலிக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இது. வெறும் வாய் சொற்களாக இருக்கக்கூடிய அவர்களுடைய வார்த்தைகள் நிகழ்காலத்துல நிரூபித்துக் கொண்டு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறதே வெறும் பதினைந்தே ஆண்டுகளான ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. ஒவ்வொரு முறையுமே புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது. எப்படி ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்பதற்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்ல நூத்தி பதினேழு இடம் ஆண்களுக்கும் நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கும் என்று சரி நிகர் சம வாய்ப்பை தந்திருக்கிறது. எந்த ஒரு திராவிட கட்சிகளும் இதுவரை தந்ததில்லை. அப்படி நிறைய புரட்சியை செய்து கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி இப்போதும் செய்திருக்கிறது. என்னவென்றால், பொது தொகுதியில இதுவரைக்கும் திராவிட கட்சிகள் ஒரு ஆதி தமிழர்களையோ அல்லது பழங்குடி வகுப்பை சார்ந்தவர்களை நிறுத்தியதில்லை. அவர்கள் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்களுக்காக ஒதுக்கிய தொகுதிகளிலேயே அவங்க நிறுத்தியதில்லை. ஆனால் தமிழ் அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு கட்சி பழங்குடி வகுப்பை சார்ந்த இளம் பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. பொது தொகுதியில் வேட்பாளராக நிற்க வைத்திருக்கிறது. யார் அவர்? முருகேஸ்வரி என்ற ஒரு இளம் பெண், பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர். அது மட்டுமல்லாமல் சிறுகதை எழுத்தாளர், ஒரு மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர். பழங்குடி வாழ்க்கையில், அதாவது பழங்குடி மக்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சமூக சிக்கல்கள், அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள், அவர்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி ஆய்வு செய்து தொடர் கட்டுரையாகவும் எழுதியிருக்கிறார். பழங்குடி சமூக மக்களுக்காக இயங்கக்கூடிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களிலேயே ஏன் அவர்களுக்கு அந்த சமூக மக்களையே வேலைக்கு அமர்த்தவில்லை என்று எதிர்த்து போராடி அதிலும் வெற்றி கண்டவர். நிறைய மக்கள் பணி, சமூக பணி என்று செய்து கொண்டிருந்தவர் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறார். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே ஆதி தமிழ் பழங்குடி சமூகத்தை சார்ந்த ஒரு இளம் பெண்ணுக்கு பழனி தொகுதியில் வாய்ப்பளித்து அதிகாரத்தை நோக்கி அழைத்து செல்கிறது நாம் தமிழர் கட்சி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று வெறும் வெற்று வாய்ச்சொல்லோடு நிறுத்திவிடாமல் நிகழ்காலத்தில் புரட்சியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. ஒவ்வொரு நாளும் புரட்சியின் வடிவமாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நாளை ஆட்சி அமைத்தால் வரலாற்று பெரும் புரட்சியை செய்யும் என்பதில் சந்தேகமில்லை.